அடுத்த வாரம் பார்த்தோம்னா அப்பத்தாவோட கதையை முடிக்கிற மாதிரிக்கு சீரியலை கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்பத்தா பார்த்தோம்னா அதாவது அவங்க தமிழுக்காக ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட தமிழுக்கு அவங்க பார்க்குற வேலையில் வந்து அவங்க வேலை கிடையாது, நீ ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து வேலையை விட்டு போயிரு, நேற்றுக்கு வேலை இருக்குன்னு சொன்னாக்கி அதை கேட்காம காது கொடுத்து கூட கொஞ்சம் கூட கேட்காம எனக்கு அவசரமாக வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நீ போயிட்ட, இன்னமும் உனக்கு இங்கே வேலையும் கிடையாது, நீ 10 நாள் பார்த்த வேலைக்கு சம்பளமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் இது அப்பத்தா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அப்பத்தா வந்து அவரை போட்டு பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ அவளை யாரு நினைச்சிட்டு இருக்கிற தமிழ்ச்செல்வியை, அவ வந்து ராஜாங்கத்தோட சின்ன மருமகளாக்கும், அவளுக்கு போய் வேலை இல்லைன்னு சொல்லி நீ விரட்டி விட்டுருக்கிற, ஒழுங்கு மரியாதையை அவளை திரும்ப வேலைக்கு சேர்த்துக்கோ, அது மட்டும் இல்லாம அவ 10 நாள் வேலை பார்த்துருக்கிறா, அந்த சம்பளத்தையும் ஒழுங்கு மரியாதையை அவளுக்கு கொடுத்துரு அப்படிங்கவும், ஐயோ என்ன பார்த்தா நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, ராஜாங்க ஐயாவோட சின்ன மருமகளா அவங்க, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை திரும்பவும் கூப்பிட்டு அவங்க வேலை கொடுக்குறாங்க. அப்ப தமிழ்ச்செல்வி அங்க பாக்குற வேலையை பார்த்துட்டு அப்பதான் வந்து கண்ணீர் மல்க அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப மலர் வந்து வாங்க அப்பத்தா, இதுக்கு மேல இங்க நின்னாக்கி நீங்க அழுதுகிட்டே இருப்பீங்க, தமிழ்ச்செல்வி வேலையை பார்க்கறத பார்த்துட்டு, அதனால வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்ப ராத்திரி ஃபுல்லா அப்பத்தா வந்து தமிழ்ச்செல்வி நினைச்சு அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. தமிழுக்கு ஏன் இந்த மாதிரிக்கு சோதனை, வயிற்றுல குழந்தைய வர வச்சுக்கிட்டு இப்படிலாம் வேலை பார்த்துட்டே இருக்கிறாளேன்னு சொல்லிட்டு தமிழை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில ஆனதுமே அப்பத்தாவுக்கு காப்பி கொண்டு மலர் கொண்டு கொடுக்கறதுக்காக போறாங்க. ஆனா அவங்க படுத்து தூங்கிட்டு இருக்கவும் இவ்வளவு நேரம்லாம் தூங்க மாட்டாங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை போட்டு அவங்க எழுப்புறாங்க. ஆனால் எந்தவித அசைவும் இல்லாமல் அப்பத்தா அப்படியே படுத்துட்டு இருக்கவும் உடனே மலர் வந்து எல்லாரையும் கத்தி அவங்க கூப்பிடுறாங்க. எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. அப்பத்தா இருக்கிறத பார்த்துட்டு ஐயோன்னு சொல்லிட்டு எல்லாரும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க.